திருமந்திரம் பாடல் 17. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் மாயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி தேசம் கலந்தொரு தேவன் என்று எண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே. பாடல் விளக்கம். இந்த இடத்துல காயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடல். காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும். மனித உடல் வந்து இரண்டு விதமா இருக்கு அப்படின்ட்டு வந்து சித்தர்கள் சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஸ்தூல உடல், அதாவது பரு உடல். அது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம இப்போ நம்ம கண்களால் பார்த்து தொட்டு உணர்றோம் இல்லையா, இந்த உடல். இன்னொரு உடல் வந்து சூட்சும உடல், அதாவது ஒளி உடல், நுண் உடல் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் ஆரா அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, ஆரா, சோல் அந்த மாதிரிலாம் உணர்ந்திருப்பீங்க இல்லையா, அதுதான் சூட்சும உடல். காயம் இரண்டும் கலந்து கொதிக்கணும். இந்த இரண்டு உடலும் இருக்குது இல்லையா, நம்மளோட மொத்த உடலாவுமே, அதில் மாயம் கத்தூரியது மிகும் அவ்வழி. இதில் வந்து பரு உடல் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் அந்த நுண் உடல்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒளி உடல், அது வந்து மாயம். அதாவது நம்மளோட கண்களால் நேராக பார்க்க முடியாது அப்படின்றது தான் மாயம். கஸ்தூரி அது மிகும். கஸ்தூரி அப்படின்ட்டு ஒரு வாசனை பொருள் இருக்குது, கஸ்தூரி மான்ல இருந்து எடுக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏன் இந்த இடத்துல சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் மக்களாகிய நாம் வந்து இப்போ ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா நுகர்வோர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நுகர்வோர்னா யார்? பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த நுகர்வோர் நுகர்வது எது? ஏதோ ஒரு வாசனை. அந்த வாசனைன்றது இந்த இடத்துல எதை குறிக்குது? பொருட்கள். அந்த பொருட்கள் அப்படின்றதே இந்த மாதிரி ஆன்மீக பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு எதெல்லாம் பொருட்களாக இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற பற்றுகள். இது எல்லாமே எந்த ஒரு உடலில் போய் சேரும் அப்படின்னா, நம்மளோட சூட்சும உடல் இருக்கு இல்லையா, அதில் போய் கர்மா அப்படின்ற மாதிரி பதிவாகும். அதுதான் மாயம் கஸ்தூரி அது மிகும் அவ்வழி. நம்ம அப்படி இருக்கிற அந்த சூட்சும உடலை வந்து கை கொண்டு அதன் மூலமாக நம்ம ஆன்ம விழிப்பு அடைவோம் இல்லையா. ஆன்ம விழிப்பு அடைஞ்சோம் அப்படின்னா நம்ம ஒரு நிலைக்கு போவோம். அதுதான் மூணாவது லைன். தேசம் கலந்தொரு தேவன் என்று எண்ணினும். அந்த நம்ம ஒரு நிலைக்கு போகிறோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த நிலை தான் உண்மையிலேயே கடவுள் தன்மை அப்படின்ட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தாலும் கூட ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே. ஸோ அந்த ஸ்தூல உடலெல்லாம் தாண்டி சூட்சும உடலையும் நம்ம கை கொண்டு ஆன்ம விழிப்பு பெற்று அந்த தேவ நிலை, அதாவது இறைநிலை அடைஞ்சு விட்டோம், மோட்ச நிலைக்கு போயிட்டோம் அப்படின்ட்டு நம்ம ஒரு நிலை வந்து நமக்கு நாமளே நினச்சிருக்கோம் இல்லையா. அந்த நிலையை நம்ம எட்டி பிடிச்சாலுமே கூட அது வந்து ஈசன் அப்படின்ற இறைத்தன்மைக்கு வந்து எந்த காலத்துலேயுமே அதுக்கு எதிராகவோ இல்லாட்டி அதுக்கு ஈடாவோ நிற்க முடியிற அளவுக்கான தன்மை அந்த இடத்துக்கு கூட இல்லை அப்படின்ட்டு திருமூலர் ஐயா சொல்கிறாங்க. இதை தாண்டி என்ன அப்படின்னா, இவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அந்த இறைத்தன்மை அப்படின்றது வந்து நம்ம எது அந்த ஆன்ம விழிப்பு அதுக்கப்புறம் மோட்சம் அப்படிலாம் நினைக்கிறோமோ அதையும் தாண்டின ஒரு விஷயம் அப்படின்ட்டு இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா விளக்கம் கொடுக்குறாங்க.